உன்னை என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே தான் இந்த நிலையை வந்து விரும்பி தான் இருக்கு, நல்லா தெரியும். தயவு செய்து துரியோதனை காப்பாற்றுப்பார், துரியோதனையாவது காப்பாற்று. துரியோதனன் அறியாதவன், அந்த அஸ்தினாபுரத்தினுடைய அரசன், நாளைய அரசன். நீ இருக்கும் வரை இந்த அரியணை காப்பாற்று அப்படின்னு சொல்லுவார். சகுனி ஒரு சிரிப்பு தான் சிரிப்பார்.
ஏன் அவனையும் சேர்த்து தான் முடிக்க வந்திருக்கண்ணா.
ஆமாம், ஒரு சிரிப்பு சிரிப்பார். அந்த சிரிப்புக்குள்ளே தான் வார்த்தைகளே இல்லாமல் ஒரு சிரிப்பு இருக்குது பாருங்கள். நினச்சதை சாதிச்சுட்டேங்கிற ஒரு சிரிப்பு. நீ எங்களையெல்லாம் அழிக்கும்போது நீ என்ன பராக்கிரமாக இருந்த, இன்றைக்கி நீ என் கண் முன்னாடியே நீ அம்புப்படுகளை படுத்திருக்கிற, நான் உன்னை வீழ்த்திட்டேன் பார்த்தியா, என்னுடைய அறிவுனால் வீழ்த்திட்டேன் பார்த்தியான்னு காமிக்கிறதுக்காக வந்த மாதிரி நிற்கிறாரு. இது பீஷ்மருக்கும் தெரியுது. ஒரு வீரனை ஒரு சிங்கம் வந்து அடிபட்டு படுக்கிறதா எலி மேலேயும் கீழே விளையாடவும் இல்லையா, அந்த மாதிரி தானே இருக்கு. அப்போ அந்த சிங்கம் வந்து எலியை எப்படி பார்க்கும்? அப்படி தான் பீஷ்மர் பார்க்குறாரு. என்ன ச காந்தார அரசேன்னு அவர் அதுக்கு தான் சொல்கிறாரு, காந்தார அரசே அப்படின்னு. அப்போது சகுனிக்கு வந்து அது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெற்றி களிப்பினுடைய சிரிப்பு தான் அது இருக்குது. மிக முக்கியமான ஆளை நம்ம கீழே சாய்ச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
சாச்சிட்டான்.
ஆனாலும் அவருடைய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிதாபப்படுற மாதிரியான வார்த்தைகளை தான் பண்ணுவார். எனக்கு மிக பிடித்தமான ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட தான் அவர் பேசியிருக்கார். துரியோதனன் எல்லார்ட்டுமே வந்து தனித்தனியாக பேசினாலும் கூட அர்ஜுனன் வந்து கேட்பான், அழுவான், தாத்தா நான் ஆமாம் அடித்தவன் தானே, என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் அறியாமல் செஞ்சிட்டேன் பாரு.
அவன் தானே அடித்தவன்.
அறியாமல் செய்யலை அர்ஜுனா, உன்னுடைய அம்புல நான் படுத்திருக்கிறத நான் பெருமையாக நினைக்கிறேன். ஒரு வீரனுடைய கையில் நான் வீழ்வதை நான் பெருமையாக தான் கருதுகிறேன். வேறு யாரும் என்னை வீழ்த்த முடியாது, உன் ஒரு நாள் தான் நான் வீழ்த்த முடியும். ரொம்ப அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்குவப்பட்ட மனிதர்கள் கடைசி நேரத்தில் எப்படியெல்லாம் பேசுவாங்கங்கிறது இருக்கு இல்லைங்களா. நான் என்னென்னலாம் தவறு பண்ணியிருக்கேன், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன், எ ஆ எவ்வளோ முரண்பாடான விஷயங்களை பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க.
இப்போ அம்பா அம்பிகை அம்பாலிகை தூக்கிட்டு வந்ததுலேருந்து விதிகளுக்கு எப்படி நான் முரணாக நின்றேன், அந்த விதிகள் தான் எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள்லாம் கிடையாது, நீங்கள் யாருமே கிடையாது, நீங்கள் யாரும் என்னை சாய்க்க முடியாது, சாய்க்கிறதுக்கானதும் இல்லை. நான் செய்த இந்த அம்புகள் எல்லாமே எனக்காக காத்திருந்த அம்புகள்ங்கிறார்.
என்னை நோக்கி நான் எ எவ்வளவு பேருக்கு நான் அநீதி செய்திருக்கேனோ அவர் பே அவ்வளவு பேர்களும் அம்புகளாக என் முன்னாடி காத்துக்கிட்டே இருந்தாங்க. எப்போ வந்து உங்களை தாக்குறது, எப்போ வந்து உங்களை தாக்குறது, அந்த அம்புகள் தான் நீ போட்டிருக்க, வேறு அம்புகள் இல்லை.
ம்.
அதனால் இதை நான் ஏற்றுக்கிறேன். இங்கே உயிரோடு இத்தனை அம்புகள் தாங்கி ஒருத்தர் படுத்திருக்காரு அப்படிங்கும்போது அடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்த குற்ற உணர்ச்சியில், தாத்தா என்ன சொல்லுங்கள் தாத்தா, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் தாத்தா, ரொம்ப தாகமாக இருக்குது, என் தாயை போய் தரிசிக்கணும்னு இருக்குது, நான் அந்த தாயை போய் இந்த இதில் நான் தரிசிக்க முடியாது, அதனால் கங்கை நீரை எனக்கு
நம்ம தானே அடிச்சிருக்கோம், இந்த இடத்துக்கு வர வச்சிரு.
இங்கே கொண்டு வர சொல்லு, கொண்டு வா, அம்பு விடு அப்படின்னு சொல்லுவார். இப்போ கங்கை அம்பு விடுவான். அந்த கங்கை நீர் எங்கே இருக்கோ தேடி போய் அந்த கங்கை நீரை கொண்டாந்து அவருடைய தாகத்தை தீர்க்கும். தாகத்தை தீர்த்தவொன்னே இப்போது அர்ஜுனன் சொல்லுவான், தாத்தா வேறு என்ன செய்யணும் சொல்லுங்கள் தாத்தா. அர்ஜுனா, உன்னுடைய முகத்தை பார்க்கும்போது உன்னுடைய தடுமாற்றமான வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நீ என்ன உன்னுடைய அம்புகள்னால என்னை சாதிச்சிட்டேன்னு நீ நினைக்கிற, அது இல்லை. இந்த அம்புகள்லாம் எனக்காக காத்திருந்த அம்புகள்னு எனக்கு நன்றாக தெரியும். பலவிதமான தவறுகளை பலவிதமான செயல்களை செய்திருக்கிறேன், உரிய நேரத்தில் செய்யாமலும் இருந்திருக்கிறேன்.
செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் இருக்கிறதும், செய்யக்கூடாத வேலையை செஞ்சிடறதும்.
ஆமாம், செஞ்சிடறதும் இந்த ரெண்டு விஷயங்களை நான் செய்திருக்கிறேன். அதனுடைய விதிப்பயன் தான் இவை எல்லாமே எனக்கு.
இப்போ இதே மாதிரி தான் லக்கணக்காரங்களும் இருப்பாங்களா சார்? செய்ய வேண்டிய இடத்துல ஏதாவது சேட்டை பண்ணாமல்.
ஆமாம், அதுதான் ஜி விருச்சிக லக்கணத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இது ஒரு, அதாவது நீங்கள் குற்றம் சொல்ல முடியாது. அந்த கேரக்டர் வந்து நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விருச்சிக லக்கணத்துக்காரங்களை நீங்கள் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் தப்பு அவர் சைடில் இருக்கிற மாதிரி தரும். பீஷ்மர் மாதிரி தான், பீஷ்மராக எந்த விதமானதையும் செய்யலை. ஆனால் இப்போ இவர் சாஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் இவரே தான்.
அவரே தான், அவருக்கு பிரச்சனை அவர் தான்.
அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டார், நான் இப்படி தான் என்னை முடிக்க முடியும்னு ஒரு தகவலை சொல்லியாச்சுன்னா அப்புறம் அந்த வழியை அவன் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது மாதிரியாக விருச்சிக லக்கணத்துக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இது போன்ற ஒரு சென்டிமெண்ட்டான விஷயங்களில் போய் லாக் ஆகிடுவாங்க. நான் சரி, இப்போ இந்த ஒரு பதிவு போட்டிருந்தவர் கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதில் கூட அவர் என்ன ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா, நான் சகோதரர்களுக்காக தங்கச்சிக்காக எல்லாம் செஞ்சிட்டேன், இன்றைக்கி என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு போட்டிருந்தார். நானும் அவருக்கு ஒரு பதில் போட்டிருந்தேன், இதுதான் உங்களுடைய இயல்பே, யாரும் செய்யாத செஞ்சுட்டு, ஆமாம் செய்யலைனாலும் பரவாயில்ல நான் செய்வேன்னு சொல்லி நீங்கள் நிற்கிறவர் தான் உங்களுடைய பலகீனம்.
செய்ய மாட்டாங்கன்னு தெரியும்.
உங்களுடைய பலமும் அதுதான், உங்களுடைய பலகீனமும் அதுதான். யாரும் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது. நீங்களாகவே வாலண்டரியாக போய் ஒரு, அதான் சொல்கிறது, ஒரு கூண்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு தானே பூட்டை போட்டு சாவியை தூக்கி வெளியே விட்டெறிஞ்சால் என்ன நிலையாகுமோ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தானாக சென்று ச தானாக சென்று அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக விருச்சிக லக்கணம் இருப்பாங்க. அதுதான் அந்த பீஷ்மர். இந்த அர்ஜுனன் வந்து சொல்லும்போது கூட அர்ஜுனன் தான் அம்பு போட்டான், அவன் மேலே கோபமாக இருக்கும். கோபம் இல்லை. ஏன்னா எல்லோருமே பார்த்திங்கன்னா இறக்கும் தருவாயின்னு ஒரு நிலை வந்துருச்சுன்னா திடீர்னு அவனுக்கு ஒரு ஒரு ஞானம் வந்துடும்.
அப்போ இது வரைக்கும் இப்போ ஒரு அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் போது என்ன யோசிப்பார் பார்த்தீங்கன்னா, என்னென்ன விஷயங்கள்லாம் தவறு பண்ணியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஞானம் வந்துடும் எல்லாருக்குமே. ஒரு இறக்கும் தருவாயில், ஏன்னா ஒன்றையும் கொண்டு போக போகிறதில்ல. பல பகைகளை வந்து நம்ம சரி பண்ணணும். யாராருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கோமோ அந்த நேரத்தில் கண்ணீர் வரும். இவனுக்கு இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை பண்ணிட்டான், அவனை காப்பாற்றுங்க, இவனை காப்பாற்றுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் சில பேருக்கு வரும் இல்லைங்களா?
ஆமாம்
அந்த மாதிரி பீஷ்மர் வந்து இப்போ அர்ஜுனன் தான் என்னை வந்து சாய்ச்சிட்டாங்கிற கொஞ்சம் கூட அவருக்கு வருத்தம் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. அதனால் ச அர்ஜுனன்ட்ட சொல்கிறாரு, நீ இல்லை அர்ஜுனா, அது இதெல்லாம் எனக்கு முன்னாடியே இருக்க வேண்டிய வர வேண்டிய வரவுகள் தான் எல்லாம், அதனால் அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கடமையை நீ சரியாக செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி அவர் அர்ஜுனனை பேசி பேசுவார். இப்போ அர்ஜுனனுக்கு ஒரு என்னென்னா, சரி தாத்தா வந்து நம்மளை வந்து மன்னிச்சிட்டாரு அப்படின்ட்டு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்பேன். கண்ணனை நீ பின்பற்ற, அவ்வளோதான். கண்ணன் என்ன சொல்கிறாரோ செய், அவரை விட உனக்கு வேறு யாரும் உற்ற துணை இல்லை, என்ன செய்கிறாரோ செய் அப்படின்னு அவர் முடிச்சிடறாரு.
ஆமாம்.
அர்ஜுனை கிளம்பி போயிடுவான். கிளம்பி போனவுடனே இப்போது வரிசையாக ஒவ்வொருவராக வந்து வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறதுல சிகண்டி அந்த கூட்டத்தில் நிற்பான்,
ம் அவன் தான் மெயின் காரணம் இல்லையா?
முன்னாடியில் நிற்க மாட்டான். மெயின் காரணம் தான் அந்த கூட்டத்தில் நிற்பான். கூட்டத்தில் நிற்கும்போது சொல்லுவார், சிகண்டி நீ முன்னாடி வா அப்படிம்பார். என்ன அருகே வம்பார். எல்லாரும் போகலான்றவார், எல்லாத்தையும் போகணும்னு சொல்லிட்டு நீ செகண்ட் இயர்னு சொல்லிட்டு பேசிட்டு அவர் செகண்டிட்ட சொல்லுவார், இப்போது உனக்கு மனம் அமைதி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பார்.
அமைதியாயிடுச்சா?
அவனுக்கு இன்னும் தான் கையால் கொல்லலை, ஏன்னா முதல் அம்பு தான் அவன் விட்டான், பாக்கி அம்புகள் எல்லாமே அர்ஜுனன் விட்ட அம்பு தான்.
அர்ஜுனை விட்டது தான்.
ஆனாலும் மனுஷன் சாக மாட்டேங்கிறான், படுத்திருக்காரு. அப்போது அவனுக்கு உண்மையிலே வந்து எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை, தன்னுடைய பழியை தீர்த்துக்கணும்னு.
ம்
அதனால ஒரு கே கேட்கும் போதே கேட்குறாரு, இப்போது உன்னை உன்னுடைய மனம் அமைதி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. அமைதி ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னும் மிச்சம் இருக்குது, குறை இருக்குது அப்படின்னா என்னங்கிற, பெருமையாக சாகுறீங்களே,
குறை இருக்குது. ஐயோ, இதில் என்னங்க இருக்குது?
நான் எப்படி அவத அவஸ்தைப்பட்டு நான் இறந்துருக்கேன், எவ்வளவு அவமானப்பட்டு இறந்துருக்கேன், இந்த அவமானங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே, அந்த வருத்தம் தான் எனக்கு இருக்குமா. சொல்லுவார், என்ன செய்யணும் சொல்லு, இந்த நிலையில் இந்த வேறு என்ன எனக்கு என்ன பண்ணலாம்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பார்.
நீங்கள் வீழ்ந்ததே போதும் எனக்கு. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அப்போ ஏதோ நினச்சிட்டு இருக்கானே, அப்போ ஒன்று அதை குறை என்ன இருக்குன்னு.
இல்லை, அதுதான் அவனுக்கு, அதாவது அரைகுறையாக விட்ட மாதிரி அவனுக்கு தோணுது.
ம்.
இவர் வந்து அவஸ்தைப்பட்டு சாவார்னு அவன் நினைக்கிறான்.
இதுவே அவஸ்தை தானே சார். இவ்வளோ நாள் முள் படிக்கல இருக்கிறதே அவஸ்தை தான்.
அவர் அவஸ்தைப்படுற மாதிரியே தெரியலையே,
நல்லா பஞ்சு பத்தில் படுத்துருக்காங்க படுத்துருக்காரு.
படுத்துருக்க மாதிரி அவர் படுத்துக்கிட்டு அவர் பேசுகிறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு, சொல்லிக்கிட்டு.
எல்லாம் அறிவுரை சொல்லிகிட்டு இருக்காரு. இவரு படுத்துங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இவர் டென்ஷன் இருக்கிற மாதிரி தெரில.
ஆமாம், எவ்வளவு அதாவது பார்க்குறவங்களுக்கு நிறைய வழிகளோடு அவர் படுத்திருக்காருன்னு தோணுது. அவர் வழியே இல்லாத மாதிரி இருக்கார். அவர் வேற ஒரு ஞானத்தில் இருக்கார். அவர் எல்லாம் குத்திருச்சு, எல்லா அம்புகளும் இருக்குது. ஆனாலும் இப்போ சிகண்டிக்கு வந்து என்னென்னா, இது வந்து அவனுக்கு நம்ம ஒரு பாம்பை அடிச்சுட்டு விட்ட மாதிரி அவனுக்கு தோணுது. அது எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்போ இறந்தாச்சுன்னா ஒரு நிம்மதி அவனுக்கு இருக்கும். அவர் இறக்கலை, சாகிற மாதிரியும் அவனுக்கு தெரியல. அவர் நினைச்சாதான் சாவாருங்கிற வாரம் அவர் கையில் இருக்குது. அப்போது ஒரு காரியத்தை செஞ்சு பயனில்லையேங்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. அதனால் மறைஞ்சு நின்று எந்த அவசரப்பட்டிருக்கான்னு பார்க்குறான். அப்புறம் வந்து அதை அதை சொல்கிறாரு, இன்னும் சில நாட்களில் நீ நினைத்த காரியம் முடியும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பாக்கி இருக்குது, உத்தராயணம் வந்ததும் நான் செல்ல வேண்டிய இடத்துக்கு நான் செல்கிறப்ப அது உன்னனுடைய மனக்குறையை போக்கணுங்கிறதான் இந்த அம்பு.
வேலை இருக்குது, பாக்கி இருக்குது.
நீ குத்துன அம்பு நான் அதை எடுக்கவே இல்லை, அது என் நெஞ்சிலே இருக்குது, நீ தான் அது முதல் அம்பு, உன்னுடைய அம்பு தான், நிராயுதபாணியாக தான் தாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சிகண்டியும் அனுப்புவார். இப்போ அனுப்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தாலும் கூட பார்வைக்காக வர்றவங்க வேறு, இறுதியாக கண்ணன் வருவார். எல்லாரும் பேசி முடித்த பிறகு இப்போ கண்ணன் வருவார். கண்ணன்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட வச்சு வச்சிருக்காரு வச்சிருக்காரு.
இவர் வச்சுருக்காரு. ம்.
அப்போ கண்ணன் வந்தோடனே ரெண்டே பேர் தான் கேட்பார். பீஷ்மர் கேட்பார், எல்லாம் அறிந்தவன் நீ, நடப்பதை அறிந்தவன், நடக்க போகிறதையும் அறிந்தவன் நீ, இந்த போரை நீ தடுத்திருக்கலாமே, நீ நினச்சிருந்தீன்னா தடுத்திருக்கலாமே, ஏன் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்ட? இப்போ யாரும் மிஞ்ச போகிறது இல்லையே, அது இதை நீ விரும்புறியா? எனக்கு அதுதான் தெரியணும், என்னுடைய இறப்பை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதனால் இந்த அஸ்தினாபுரம் அரியணையில் யார் உட்கார போகிறாங்கிற விடை தெரிஞ்சுக்கணும், அது மட்டும்தான் எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த போரை நீ தடுத்திருக்கலாம், உன்னால் முடியும், ஏன் செய்யலை கண்ணாம்பார். கண்ணன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, அதற்கு தான் சமாதானமாக வந்தேன் நான்.
நீங்கள் பாண்டவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை பார்த்து கொண்டே இருந்தீர்கள். பேச வேண்டிய இடங்களிலெல்லாம் பேசாமலே தவிர்த்து வந்தீர்கள். அவையெல்லாம் சிறுக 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 சேர்ந்து இந்த போருக்கான காரணமாக ஆகிப்போச்சு.
காரணமாகி போச்சு.
அதை நீங்கள் அங்கே தடுத்துக்கலாம். ஆரம்பத்திலே நீங்கள் தடுத்திருக்க முடியும். பாண்டவர்கள் ஐவரையும் எரிக்க போகும்போதும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. கேட்குறேன்.